Hi hello guys, welcome back to Tara Sara vlogs YouTube channel. எங்கள் மேடம் பார்த்தீங்களா, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படியே அந்த சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக கிச்சனுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் சேர்த்து காலையிலேயே செஞ்சுட்டேன். ஏன்னா மத்தியானத்தில் கொஞ்சம் நேரம் சரி ஃப்ரீயாக இருக்கலாமே அப்படின்ற ஒரு நப்பாசையில் எல்லாத்தையுமே காலையிலேயே முடித்தேன். ஆனால் நமக்கு தான் கடவுள், நீ கிச்சனுக்குள்ளேயே கடை, வீட்டை கூட்டு, பாத்திரம் விளக்கு, வாசல் கூட்டு அப்படின்னு ஹெட்லைன் எழுதி வச்சுட்டானே, அப்புறம் வேறு என்ன பண்ண முடியும்? சரின்னு இன்றைக்கி வந்து பூசணிக்காய் வெள்ளைக்கறியும் கொவங்காய் கறியும் தான் செஞ்சேன். பூசணிக்காய் வெள்ளைக்கறி எப்படி செய்யணும்னா சிம்பிள் தான். பூசணிக்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அலசிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா அவிஞ்சிரும். 2 விசில் விட்டு தம்மிலேயே வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கட்டி தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா கட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும்.
இந்த ஸ்டேஜில் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு மூணையும் இடித்து பூசணிக்காயில் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு அப்புறம் தாளிச்சிருங்க.
தாளிப்பு வந்து கொஞ்சம் கடுகு, சீரகம், வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா பூசணிக்காய் வெள்ளைக்கறி ரெடி. அருமையான பூசணிக்காய் வெள்ளைக்கறி கொவங்காய் கறியோட பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சரி நிறைய முருங்கைக்காய் இருக்கே முருங்கைக்காய் பறிப்போம்னு சொல்லி முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்தால் நல்லா நீட்டு முருங்கைக்காய் இந்த மரத்தில் தான் பறித்தேன்.
அப்புறம் கொய்யாக்காவும் சரியான கொய்யாக்காய், நிறைய கொய்யாக்காய் இருந்துச்சு. அதுவும் செம்ம டேஸ்ட்டு, இனிப்பு, சரியான இனிப்பு. அதையும் பறிச்சுட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பும் மிளகாத்தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணியாச்சு. பொடி ரெடி பண்ணி கட் பண்ணதுக்கு மேலே அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி ஒரு பரட்டு பரட்டி சாப்பிட்டா வேற லெவலுங்க.
முருங்கைக்காய் பறித்த களைப்பில் ஒரு பன்னீர் சோடாவை போட்டுட்டு மதியான சாப்பாட்டுக்கு ரெடி ஆயாச்சு. கொவங்காய் கறி, பூசணிக்காய் வெள்ளைக்கறி, புடலங்காய் தேங்காய் முட்டை பிரட்டல்.
நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, நாக்குக்கு ருசியாக சாப்பிட்றதுக்காக பிறத்தல் அரிதுன்னு நான் சொல்கிறேங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கியே எந்திரிச்சாச்சு. தூங்கி எந்திரிச்சு மணியை பார்த்தா 5 மணி ஆயிடுச்சு. சரின்ட்டு தாராவை கீழே கூட்டிகிட்டு வந்தேன் விளையாடுறதுக்கு. தாரா மண்ணில் நல்லா ஆட்டம் பாட்டமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தா. சரின்னு அப்படியே மேடமை மேலே கூட்டிகிட்டு போயிட்டு குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு டின்னர் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். மேடம்க்கு டின்னர் வந்து தானிய தோசை தான், தானிய வெங்காய தோசை. எங்களுக்கு வந்து மேகி.
ஒரு தோசையை ஊற்றிட்டு அதை வேகிற கேப்பில் எங்கள் சின்ன மேடமோட போய் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு விளையாண்டுட்டு வருவேன். அது சிரிக்கிற அழகை பாருங்களேன். சும்மாவா பாட்டு எழுதியிருக்காங்க? அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இல்லை, இங்கு வாழவில்லை என்று தோன்றுதடி அப்படின்னு எழுதியிருக்காங்களே.
சில நேரம் வந்து சோம்பேறித்தனம் வந்து தட்டி எழுப்புதே, டக்குன்னு 2 மினிட்ஸில் செய்கிற மாதிரி ஏதாச்சும் ஃபுட்டு இருந்தால் ரெடி பண்ணி சாப்பிடு அப்படின்றனால
ரெண்டு பாக்கெட் மேகியை வாங்கி கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு செஞ்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி டே அவ்வளோதான், எப்படியும் முடிஞ்சிருச்சு. இந்த தானிய தோசை எப்படி அரைக்கணுன்ற ஃபுல் வீடியோ நம்ம தாரா சாரா விளாக்ஸ் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye from Abi.